கண்களை கட்டி ஆரணிமான காணத்துல ஒரு வழியாக ஓட்டி விடல.
ஓட்டிடுறேன்.
அங்க தேசத்தை ஆளுகின்ற கர்ணனுக்கு மணிமகுடம் சூட்டி விடல.
ஆ.
வில்விஜயனை வட்டி பலி தந்து விடல.
ஆ.
மதம் பொருந்திய பீமன் காலில் மூர்கண்ட விலங்கை பூட்டி விடல.
பூட்டி விடலாம்.
மாது திரௌபதி கூந்தலை முழுமுட்டை அடித்து விடல.
ஆ, ஆ.
கடைசியா சொல்லிருக்குப்ப.
ஆ.
சகாதேவா.
என்ன மாமா?
என்னை கட்டு என்ன மாதிரி ஈரேறாது கோபங்காலம். என்னை கட்டு என்ன மாதிரி ஈரேறாது கோபங்காலம்.
என்னை கட்டு என்ன
ஈரேறாது கோபங்காலம். சகாதேவா.
மாமா.
என்ன சொல்ற?
உன்னை கட்டிடுவோம் மாமா.
என்னையா?
ஆமா.
கட்டுரேன் என்று என்னை. அட கட்டுரேன் என்று என்னைய கருதின சகாதேவா கேளாய், எட்டாத கொம்பில் இருக்கின்ற தேனை நீ எட்டி எட்டி எட்டி. எங்க கிட்டினாலே முடவனுக்கு கிடைக்குமோ தன்னை போலே? பொட்டனே சொன்ன வார்த்தை இந்த புவிக்கும் இரு செவிக்கும் ஏற்காதப்பா. சகாதேவா.
மாமா.
நீ சொல்கின்ற கருத்தை நினைக்க நினைக்க எனக்கு நகைப்பு தான் வருகிறது.
ஏன் மாமா?
யாது காரணம் என்றால், இரு கை காலும் குறைந்த முடவன்.
ஆ. முடவன்.
இரு கால் இரு கை குறைந்த முடவன்.
முடவன்.
ஒரு மரத்தினுடைய அடிவாரத்தில் அமர்ந்துகிட்டு பெருமூச்சு விட்டுக்கிட்டே மரத்தினுடைய நுனியை கண்டாரு.
ஆ. ஆ.
அவர் கண்ட பொழுது மதனம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொம்பு தேனை கண்டு விட்டார்.
கண்ட பொழுது ஆ, ஆ.
ஏ கொம்பு தேனே, கொஞ்சம் சொட்டு வாயா அல்லது கிட்ட வாயா அப்படி சொல்லிட்டு மரத்துல தாவுகிறாரு.
ஆ. ஆ. தாவுறாரு.
இரு கால் இரு கை குறைந்த முடவன் மரத்துல ஏற முடியுமா?
எப்படி ஏற முடியும்?
அப்படி ஏறினாலும் அந்த அமுதம் என்று சொல்லக்கூடிய மதனம் என்று சொல்லக்கூடிய கொம்புத்தேனை பறந்துதான் முடியுமா?
ஆ. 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 முடியாது.
முடியாது.
ஆமா.
அது போன்று உயரமான நுனையிலே மரத்திலே இருக்கின்ற அமுதமர சொல்லக்கூடிய கொம்புத்தேன் நானாகவும், இரு கால் இரு கை குறைந்த முடவன் நீயாகவும்.
ஆ. நானாகவும், மொடவு நானா? டேய், இன்னொரு மூச்சு போடுறா.
இது ஒரு முடி போடுறான்.
எதுக்குடா பையா இது?
ஒருத்தன் அந்த உயரமான மரத்திற்கு கொம்பு தேனு நான் சொன்னேன். அதுக்கு நீ சொல்ல நீ அதுக்கு இதுக்கும் பின்னாலுக்குது.
ஆமா. சரி சகாதேவா,
மாமா
கட்டுகிறேன் என்று என்னை காதலுடன் கூறுகிறாய். கட்டுகிறேன் என்று என்னை காதலுடன் கூறுகிறாய். கட்டுகிறேன், கட்டுகிறேன், கட்டுகிறேன் என்று என்னை காதலுடன் கூறுகிறாய். கட்டுகிறேன் என்று என்னை காதலுடன் கூறுகிறாய். காதலுடன் கூறுகிறாய். காதலுடன் கூறுகிறாய்.
காதலுடன் கூறுகிறாய்.
என்னை கட்டலாகாதப்பா.
என்னை கட்டலாகாதப்பா.
சகாதேவா, எட்டு திசை
மாமா மாமா
சகாதேவா, அட ஏதும் கணம் ஓதினது போதுங்கானு சகாதேவா. போதுங்கானு சகாதேவா.
மாமா
சத்யாதுங்கானம் ஓதினது சகாதேவா. ஏதுங்கானம் ஓதினது
எதுங்கான ஓதினது
சகாதேவா, என்ன நிகழவதம் செய்ய வேண்டும் என்றால்
மாமா. ஆ
இப்பிறவியில உன்னால் ஆகாது.
ஆகாதா?
திசை என்பது திக்கென்பது.
4 8.
இந்த திக்கு திசையில் இருக்கின்றவர் அத்தனை பேர்களும் ஆண்டவன் வருகிறார் என்று வழிபடுவார்களே தவிர என்னை எதிர்த்து ஒருவருமே வாவார்த்தை ஆடியவரே கிடையாது.
ஆ ஆ மாமா,
எல்லாம் எம்மாத்திரம்.
அவர்களெல்லாம் வாவாத்தை ஆடாமல் இருக்கலாம். ஆனா நான் உன்னை பிடிச்சி கட்டுவேன் மாமா.
அடா போடா.
நீ தேவன், நான் சகதேவன் மாமா.
அப்படியா?
ஆமா மாமா.
என்ன
உம்மை கட்டாலாக என்று போதி மாயாவாரே. உம்மை கட்டாலாக என்று போதி மாயாவாரே. மாமா உம்மை கட்ட, உம்மை கட்ட, உம்மை கட்ட, உம்மை கட்டலாக என்று.
சகாதேவ,
பருமித கட்டுகிறேன். பருமித கட்டுகிறேன். ஆமா,
சகாதேவ
கட்டிய உருட்டுகிறேன் மட்டில்லாத கிருஷ்ணா உன்னை. கட்டிய உருட்டுகிறேன் மட்டில்லாத கிருஷ்ணா உன்னை. மட்டில்லாத கிருஷ்ணா உன்னை. மாமா, கட்டிய உருட்டுகிறேன் மட்டில்லாத கிருஷ்ணா உன்னை.
சகாதேவ
கட்டிய உருட்டுகிறேன் மட்டில்லாத கிருஷ்ணா உன்னை. மாமா,
சகாதேவா,
உன்னை நான் கண்டிப்பா கட்டுவேன் மாமா.
அடா போடா. மட்டு மரங்கு இல்லாத கிருஷ்ணா உன்னை கட்டுகிறேன்.
உண்மைதான் மாமா. ஆ ஆமா மாமா.
அப்படியா சகாதேவா?
ஆ மாமா,
ஈசன் பிரம்மன் எந்த எதிர் காண அறியேன். ஈசனும் அந்த பிரம்மனும் ஈசன் பிரம்மன் எந்த எதிர் காண அறியேன். பேசினதை காண அறியேன். பேசினதை காண அறியேன். கொத்தவர பேசினதா மோசமர சகாதேவா. கூத்தமர பேசினதா மோசமர சகாதேவா. தேவ அட கூறி திருவார்த்தை குறவு வர மாட்டாதப்பா. வர மாட்டாதப்பா. வர மாட்டாதப்பா. குறவு வர மாட்டாதப்பா. அட குறவு வர மாட்டாதப்பா. சதா தேவ, நான் கூறினேன் வார்த்தை குறவு வர மாட்டாதப்பா.
கூறின எனது வார்த்தை
சகாதேவா,
மாமா
பிரம்மதேவன் பரம்பொருளா விளங்கி ஈசன் இருவருமே ஆண்டவன் வருகிறார் என்று வழிபடுவார்களே தவிர என்னை எதிர்த்தவரே கிடையாது.
ஈசன் மாமா, உன்னை எதிர்த்தவர் கிடையாதா?
என்ன
மாமா இந்த உலக அரிய கட்ட விட்டார் உத்தமன நல்ல சாமி.
என்னடா
உலகறிய கட்ட விட்டார் உத்தமன நல்ல சாமி. உத்தமன நல்ல சாமி. உத்தமன நல்ல சாமி. பல பல விதங்களாலே அருமித கட்டுகிறேன். பல பல விதங்களாலே பருமித கட்டுகிறேன். மாமா, இந்த பாரும் மண்ணை உண்டவை சோறுபடியாக இதோ. பாரும் மண்ணை உண்டவை சோறுபடியாக இதோ. மாமா, இந்த பாரும் மண்ணை உண்டவை சோறுபடியாக இதோ. இந்த பாரும் மண்ணை உண்டவை சோறுபடியாக இதோ. மாமா,
என்ன?
இந்த பாரும் மண்ணை உண்ட வயிர் சோறும்படியாகவே உன்னை பிடிச்சு கட்டுவோம் மாமா.
சகாதேவ அண்டர் முதல் எந்தானிலே தொண்டார்களும் இப்படிக்கு.
மாமா
அண்டர்களும் எந்தானிலே தொண்டார்களும் இப்படிக்கு. அண்டர் முதல் எந்தானிலே தொண்டார்களும் இப்படிக்கு. தொண்டார்களும் இப்படிக்கு. தொண்டார்களும் இப்படிக்கு. தொண்டார்களும் இப்படிக்கு. தொண்டார்களும் இப்படிக்கு. மண்டலத்தில் உள்ள மன்னவர தனறியவன். மண்டலத்தில் உள்ள மன்னவர தனறியவன்.
மாமா,
அட மாறி எதிர்காரியமால் பேசுகிறார்.
காரியனால் வீரியமா பேசுகிறாய். வீரியமா பேசுகிறாய். வீரியமா பேசுகிறாய்.
மாமா
மாரியதில் காரியானால் வீரியமா பேசுகிறாய். மாரியதில் காரியானால் வீரியமா பேசுகிறாய்.
அதிகமா வீரியமா பேசுகிறாய்.
அண்டர் முதல் தொண்டர் வரை என்னை கண்டார் அச்சங்கொள்வ.
அச்சம் கூறுவார்களா?
இவை விடுத்து என்னோடு தொடர்ந்து அண்டவா உன்னை நிகழ்பந்தம் செய்து விடுவேன் என்கிறாயே.
மாமா
இனவா காண்கிறேன்.
அரசர் முதல் அரசர் வரை தாசர்களும் தானாரிய. அரசர் முதல் அரசர் வரை தாசர்களும் தானாரிய. தாசர்களும் தானாரிய. தாசர்களும் தானாரிய. வாசுதேவ உம்மை கட்டி வைக்க எந்த நாளாகுமே. வாசுதேவ உம்மை கட்டி வைக்க எந்த நாளாகுமே. மாமா இத வைக்கூற உம்மை கட்டி பக்குவமாய் கைக்குள்ளதோ.
சகாதேவா,
இத வைக்கிற உம்மை கட்டி பக்குவமாய் கைக்குள்ளதோ. மாமா இத வைக்கிற உம்மை கட்டி பக்குவமாய் கைக்குள்ளதோ. வைக்கிற உம்மை கட்டி பக்குவமாய் கைக்குள்ளதோ. மாமா
சகாதேவா,
உன்னை எப்படி கட்டுவேன் தெரியுமா மாதவா?
என்னையா
இது தற்சமயம் இது என்ன தெரியுமா?
நெல்லிக்கனியா?
என்ன
நெல்லிக்காய்.
நெல்லிக்கனிதா?
ஆமா,
அதானே
ஆ
இந்த நெல்லிக்கனியை
ஆ
தன்னுடைய உள்ளங்கையில் வச்சு இப்படி மூடிட்டா தெரியுமா?
ஆ தெரியாது.
வெளியா
ஆஹா,
எப்படி தெரியும்?
தெரியாது தானே? அது போல இந்த நெல்லிக்காய் மாதிரி ஒன்று வச்சு கட்டிடுமாமா அவன்.
நெல்லிக்கனி போல ஒன்று வச்சு கைக்குள்ள மூடுவார், வச்சு கட்டுவார் அவரு.
ஆமா ஆமா மாமா மாமா
அப்படியா சகாதேவா? வேண்டாம் அப்பா.
ஆ விடு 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 விடு. ஏய் போ போ போ, ஏங்கிட்டு போ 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 போப்பா.
ஆ வாடா வாடா மாதவா.
ஏய் குடியா.
ஆ
குறியா இருக்குப்பா, போலாம்.
ஏய்
ஏ குப்பா.
மாதவா, மாமா பயந்துட்டாரு, மாமா பயந்துட்டாரு.
ஆ ஆமா. ஆ ஆ
சரி, இதுக்கு மேல நம்மளுக்கு வேலை இல்லை, நம்ம போலாம் வா, நம்ம போலாம் வா.
போலாம் வா.
டேய் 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 டேய்,
என்ன
என்ன மாமா,
என்ன அந்த பசங்கிட்ட மாட்டேன் பெரிய வம்பா போச்சு.
என்ன மாமா?
எனக்கு வேணாப்பா அப்படின்னு
வேண்டாமாப்பா சகாதேவா, நீ பயந்துட்ட மாமா, பயந்துட்ட.
அப்படின்னா
நான் பயந்தவனா?
ஆமா.
அடப்பாவி,
என்ன மாமா
அது பயன்றது என்னன்னே தெரியாதா? பயன்றது நீ தான் சொல்லி இருக்கிற.
பயன்றது?
நீ பயந்து விட்டாயா?
நீ தான் சொன்ன வேண்டாமாப்பா சகாதேவன்யா.
வேண்டாமாப்பா சகாதேவா, நீ
ஆண்டவன் எதற்கு இந்த வார்த்தை உரைக்கிறார் என்று அறவே கேட்கணும்.
சரி சொல்லு.
முழுமையா கேட்கணுமா? சரி சொல்லு பார்க்கலாம்.
சகாதேவா வேண்டாம் அப்பா சகாதேவா, விட்டு விடு இவாசனம்.
மாமா வேண்டாமாப்பா சகாதேவா, விட்டு விடு இவாசனம்.
வேண்டாம் அப்பா சகாதேவா,
வேண்டாமாப்பா சகாதேவா,
விட்டு விடு இவாசனம். விட்டு விடு இவாசனம். ஆண்டவன் தாரங்கை வாழோ ஐயா நாரோ கூறியே. அந்த ஆண்டவன் தாரங்கை வாழோ ஐயா நாரோ கூறியே.
ஏன்னா நீ வா, இங்கே பார்க்குற.
சகாதேவ அட முந்திய எதிர்த்தபடி சொந்தம் என்று பேசுகிறார். முந்திய எதிர்த்தபடி சொந்தம் என்று பேசுகிறார். சொந்தம் என்று பேசுகிறாய். அட சொந்தம் என்று பேசுகிறாய்.
மாமா
அட முந்திய எதிர்த்தபடி சொந்தம் என்று பேசுகிறாய்.
ஆ
நம்மளுடைய ஆண்டவன் தானே, நம்ம சொந்தம் தானே.
ஆ ஆ
அப்படி என்று சொந்தத்தை பாராட்டாது.
ஆ ஆ
பாராட்டினாலும் உன்னை நான் விடுவதே அல்ல.
அப்படியா மாமா? மாமா
என்ன
தெரியாத சொல்லிட்டு மாமா, எங்களை மன்னிச்சிடுறியா? தெரியாத பேசிட்டு மன்னிச்சிடு மாமா.
மாமா, இந்த சின்னஞ்சிறியவன் நான் இப்படி வா மாமா, இப்படி வா மாமா.
வா மாமா, மாமா வா மாமா, இப்படி வா மாமா, மாமா இப்படி வா மாமா,
அழாதுடா, உனக்கு கூட மாமனா நானு
வாமா. அவர் கோட்டு போனா என்ன பண்ணு, வா உக்கார், இப்படி வா மாமா.
தொட்டு பேசுறேன்.
தெரியாத தெரியாத பேசுற உக்காரு.
தெரியாம பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிரு மாமா.
கும்பிடு மாமா. அப்பா
அப்படியே
ஏன்னா அறியாதவங்க தெரியாம செஞ்சிட்டோம்.
போதும் மாமா. ஆ எத்தனை ஒன்று சொல்லிட்டான்.
யார் நீங்களாடா?
ஆ ஆ
ஆ எத்தனை ஒன்று பண்ணிட்டான். சரி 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 சரி.
நீ யார் வந்தாலும் வந்தா உன் கூட கூடுகிறானா
ஏன்னா
ஆ
அவன் இதை விட யோகியன்.
வத்தி போட்டு வத்தி போட்டு கொடு.
ஏ வை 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 வை.
அதுல இருக்கு.
இல்லையா?
வேற வேற இது கூட பத்த மாட்டேங்குது. அங்க தூர பாரு, இங்க யாருக்கிட்ட நம்ம மத்தி போய் ஏமா இருக்கு பாரு.
என்ன மாமா வந்து வச்சு வச்சு சாமியார் கொளுத்துறான்னு பார்த்தாங்க. வச்சு வச்சு என்ன பண்ணுறதா?
என்னையாடா கொளுத்து போற?
அட சாமியார் கொளுத்துட்டு ஐயா மிதிக்கிறா. சாமியார் கொளுத்துறான்னு பார்த்தா வச்சு வச்சு இல்லை குட்டியா. பார்த்தா அம்மா ஒரு ஊத்து போது ஊத்தி ஊத்தி எல்லாம் வந்தா.
மாமா,
சகாதேவா,
இந்த சிறியவ செஞ்சதை நீங்க தான் மன்னிக்கணும் மாமா.
மன்னிக்கணும் மாமா.
உன்னை மன்னிக்காத இருப்பியானா?
மன்னிச்சிருங்க,
ஆ
மன்னித்து விட்டேன், எழுந்திரு.
மன்னிச்சிருங்க மாமா.
வா போலாம், வா போலாம்.
மன்னிப்பு கேட்டாங்க. Sorry sorry. அந்தவனை மன்னித்த பிறகு நமக்கு என்ன வேலை?
மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்க மாமா.
என்ன
மாமா, எந்த நிடத்தி தருளும் சுந்திர சந்தானாரியம். மாமா, எந்த நிடத்தி தருளும் சுந்திர சந்தானாரியம்,
எந்த நிறுத்தி தருளம்
சுந்திர சந்தானாரியம்,
மந்திர
சுந்திர சந்தானாரியம்.
மந்திர
மாமா, மந்திர கயிறு எடுத்து மகாதேவ கட்டுகிறேன்.
என்ன?
மந்திர கையில்
மந்திர கயிறு எடுத்து மகாதேவ கட்டுகிறேன். மாமா, இந்த மன்னவர்கள் முன்னிலையில் முன்னிதமாய் பண்ணாதனே.
சகாதேவ, மன்னவர்கள் முன்னே இத உன்னீதமாய் பண்ணாக
இந்த மன்னவர்கள் முன்னிலையில் முன்னிதமாய் பண்ணாதனே. மாமா, இந்த மன்னவர்கள் முன்னிலையில் முன்னிதமாய் பண்ணாதனே.
சகாதேவா,
மாமா, இந்த மன்னவர்கள் முன்னிலையிலே உன்னை பிடிச்சு கட்டுவேன் மாமா. கட்டாயம் உன்னை பிடிச்சு கட்டுவேன்.
எடா இருடா இவன் கட்டுவேன்.
ஆமா மாமா.
என்னத கட்டுவேன்?
என்னத்தை கட்டுவேன்
வயிறு நிறையதுதான் கட்டுவேன்.
பாப்ப மாமா.
டேய் சுகாதேவ, வேண்டாம் அப்பா சகாதேவ.
மாமா
எழுந்து போங்க, எழுந்து போங்க.
சகாதேவா,
ஆ மாமா
சகாதேவா, வேண்டாம் என்று சொன்னேன், நீ கேட்கவில்லை.
ஆ
இவன் வசமா மாட்டிக்கிட்டு முடிக்க போகிற.
ஆ
பாடுறா மாமா நம்மள பயப்படுறது.
போடுறேன். சகாதேவா, தாய் என்னை கட்டியே தீர்வாயா?
மாமா.
ஆமா.
ஆமா மாமா.
எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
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 அப்படி கட்டினால் உனக்கு கடுமை அடிமைகிறேன்.
அப்படி கட்டினா என்னை
மாமா இப்ப மட்டும் என்ன மாமா,
அப்படி கட்டினா
என்ன
எந்த நேரத்திலையும் எங்களுக்கு அடிமைதான் மாமா.
நீ அடிமைடா.
நீ டேய்,
எந்த முறையில் உங்களுக்கு அடிமை?
இது வர சேவை தரு.
எந்த நேரத்திலுமே மாமான்னா ஓடியாந்து நிக்கணும்.
ம் என்ன ஒரு ஆபத்து என்றால் ஆபத்தாண்டவா என்றால் ஓடோடி வரப்போறேன்.
எந்த நேரத்திலுமே எங்களுக்கு அடிமைதான் மாமா. நீ
அதான் என்னடா அது, எந்த முறையில் உங்களுக்கு நான் அடிமை?
ஒரு டீ கடை குமாஸ்தா மாதிரி நீ. ஒரு
சாமியாரா, நீ எங்களுக்கு டீ கடை குமஸ்தா மாதிரி.
டீ கடை குமஸ்தாக்கிறான் பாரு,
டீ கடைக்கார.
டீ கடைக்காரர் இல்ல, டீ கடை நீ குமஸ்தா டீ கடையில் வேலை செய்யற மாதிரி.
அது போல நீ சொந்தக்காரர் இல்லை, குமஸ்தா குமஸ்தா.
அப்படியா?
ஆ இந்த துட்டு இப்படி கூட குத்துருவான். உனக்காக தான் அந்த கதை.
எனக்காகவா?
ஆமா,
ஆ
எனக்கு போயிட்டா கதை சொல்ல போறேன்.
டீ கடை குமஸ்தான்ற சொல்றேன், அதுக்கு சொல்றேன் பாரு.
ஆமாம் ஆமாம்,
இந்தா நான் தான் பெரிய கடைக்காரன், ஹோல்சேல் கடைக்காரன்.
ஹோல்சேல் கடைக்காரர் இவரு.
என்ன
நான் தான்
ஹோல்சேல் கடை சொல்லுங்க.
மெட்ராஸில் ஹோல்சேல் கடைக்காரன். என்ன?
மெட்ராஸு
ஆ, மெட்ராஸில் ஹோல்சேல் கடைக்காரன்.
தொட்டு வாயா.
அங்கே நான் சரக்கு அனுப்புகிறேன்.
ம்
யாருக்கு? இவருக்கு.
எனக்கு சரக்கு அனுப்புறாரு.
இவர் வந்து நம்ம மானாவத்தில் இங்கே வச்சுக்கிறாரு கடை, புளியாளத்தில் பெரிய
ம்
புளியாளத்தில் வச்சுருக்கிறேன் நான் கடை.
கடை வச்சுக்கிறாரு வச்சுக்கா.
ம்
அங்கேருந்து லாரியில் சரக்கு அனுப்புவேன். இந்த கொரோனா டைமில் 2 வருஷமாக சரக்கு துட்டு கொடுக்க நிறுத்திட்டார்.
ம்
ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நின்று போயிடுது, காசு வரல.
ஏய்
சரி, பஸ் விட்டு ட்ரெயின் விட்டு பிறகு நான் ஏறி வந்துட்டேன்.
ம்
ஏங்க
ஆ வணக்கம் சார்.
என்னங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். ஆ
என்னங்க அந்த காசு கம்முன்னே நிறுத்திட்டேன்.
ஆ ஆ ஆமாங்க.
அந்த கடை உன்ன மாதிரி கஸ்டமர் ஒரு 4 கஸ்டமர் நிறுத்திட்டாக்கா 4 2 8 லட்சம் சும்மா விட்டா நான் எப்படிங்க கடன் நடத்த முடியும்?
ஆ ஆ என்ன செய்வது, கொரோனா வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ஆ சரி, கொரோனா வந்துச்சு நீங்களா?
சரி இருங்க, உட்காருங்க, உங்களுக்கு டீ வாங்கி நான் சொல்கிறேன்.
ஆ சரி. ஆ ஏங்க
ஏ கண்ணா, அந்த அந்த டீ கடையில் போயிட்டு ஆ
ஏங்க நம்ம கடையில் உங்கள் கடையில் ஒரு பையன் வேலை செய்யும் தானே?
ஆ வேலை செய்திருக்கிறான் கண்ணா.
அந்த பையன் சில்லற வேலைலாம் செய்வான், மட்டி விட்றான் கிரணா.
ஆ இருக்கிறானே கண்ணா.
அவன் பேர்? அவனை கூப்பிடா, நான் பார்க்குறேன். நல்ல பையனா?
சரி. ஆ நான் ரொம்ப நல்லவன் தான்.
கை சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதா?
ஆ எல்லா சுத்தமும் நல்லா இருக்குது.
கை சுத்தம் வாய் சுத்தம் தான் நல்லா போய்ப்பான். சரி, அவனை கெல்ல வண்டியெல்லாம் விட்றியா?
ஆ எல்லாம் விடுறேனே.
ஓ கிள வண்டியில விடுறியா?
எல்லாம் விடுறேன்.
இந்த ஒரு பைத்தியமாகுது, டீ ஒன்று சாப்பிடணும்.
ஆ ஆ கண்ணா,
அவனை கொஞ்சம் கூப்பிடு. நான் கூப்பிடுறேன்னு கூப்பிடு. டேய் கண்ணா வாடாங்க.
ஐயா கூப்பிட்றாரு.
கண்ணா
என்னங்க,
நல்லா இருக்கிறியா கண்ணா?
எனக்கு எப்பொழுதுமே எந்த குறையும் கிடையாது.
வீட்டில் உங்கள் அப்பா உங்க அம்மா நல்லா இருக்கிறாங்களா?
ஒரே ஒன்றுதான் குறை.
அதெல்லாம் எங்கிட்ட சொல்கிற? டேய் இந்தா இந்தா காசு இந்தா.
சொல்லுங்க.
அது ஒரு டீ கிடக்குது பாரு, அங்கே போய் டீ வாங்கினு வா, தலை வலிக்குது எனக்கு.
ம், யாருக்கு? உனக்கா?
ஆ
டீ கடைக்காரு.
அந்த மாதிரி எங்களுக்கு நீ டீ கடை கொடுக்குற மாதிரி சாமியா.
ம்,
ஆ
நாங்க கூப்பிட்ட நேரத்துல ஓடி வந்து காய்ச்சி கொடுக்கணும் எங்களுக்கு நீ.
அப்படியா சகா தேவா, எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
ஆமா மாமா. மாமா எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
அப்படி கட்டினால் உனக்கு அடிமையாய் விடுகிறேன்.
அடிமையாகி விடுவேன்.
அப்படி கட்டினால் உனக்கு அடிமையாய் விடுகிறேன்.
அப்படி என்னை கட்டினால் அடிமையாகி விடுவேன்.
எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
சகாதேவா,
மாமா.
என்னை நீ கட்டினால் தானே உனக்கு அடிமை.
ஆமா மாமா.
அந்த ஆதி சங்கரனார் அவராலும் ஆகாது.
ஆதி சங்கரனாலும் அவராலும் ஆகாது.
ஆதி சங்கரனால அவராலும் ஆகாது.
ஆதி சங்கரனாலும் அவராலும் ஆகாது.
ஆதி பெருக்கும் பிரம்ம தேவராலும் ஆகாது.
ஜோதி பெருகும் பிரம்ம தேவராலும் ஆகாது.
ஜோதி பெருக்கும் பிரம்ம தேவராலும் ஆகாது.
ஜோதி பெருகும் பிரம்ம தேவராலும் ஆகாது.
எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
சகாதேவ,
மாமா.
கைலங்கிரி வாசனா விளங்கிய உமா மகேஸ்வரன் அன்னவனாலையும் ஆகாது.
ஆ ஆ
ஜோதி பெருகெடுத்திருக்கிறான பிரம்மதேவன் அன்னவனாலையும் ஆக என்னை நிகழவம் செய்யவே முடியாது.
ஆ
ஆமா.
ஆ இருந்தாலும் மாமா.
அப்படி இருந்தாலும் சகாதேவா, இந்த நேரம்
ஆ
என்னை கட்ட வேண்டும் என்று நினைக்கிறாயே, நீ எங்கடா என்னை கட்ட போற?
ஆமா மாமா. நான் எங்க கட்ட போறேன்? கண்டிப்பா உன்னை கட்டிடுவேன் மாமா.
அப்படியா?
ஆமா.
இருந்த போதில சகாதேவா, இந்த திருலோக புவனங்கள் காரிகை முதலானாலும், திருலோக புவனங்கள் காரிகை முதலானாலும்,
திருலோக புவனங்கள் காரிகை முதலானாலும்,
படிக்கு உரக்கதை வருவாரும் நான் அறியேன்.
இப்படிக்கு ஊரக்கதை ஒருவரும் நான் அறியேன்.
இப்படிக்கு உரக்கதை வருவாரும்
ஆமா, பாத்துக்கலாம்.
நான் என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
எப்படி என்னை கட்டுவாய் பார்ப்போம் பார்ப்போம்.
சகாதேவா,
மாமா.
இந்த திருலோக புவனத்தில் இருக்கின்றவர் நினைத்தாலும் என்ன நிகடபதம் செய்வது கடினம். எதற்காக வென்றால் அரசர் முதல் ஆண்டி வரையிலும் என்னை கண்டாலே அச்சம் கொள்வார்கள்.
அச்சம் கொள்வாங்க. ஆனா அரசர் முதல் ஆண்டி வரை அச்சம் கொண்டாலும் நான் உன்னை பிடிச்சு கட்டுவேன் மாமா. அந்த தைரியம் எனக்கு இருக்கு.
அப்படியா?
ஆமா மாமா.
ஒரு புறமாயிரு. என்ன மாதவ,
ஏங்க
இந்த சகாதேவன்
ஆ
இன்னவனோ சாஸ்திரத்திலே வல்லமை படைத்தவன், ஞானம் தெரிந்தவன்.
ஆமா,
எப்படியாகிலும் என்ன நிகட
பயப்படாத, இதெல்லாம் ஏன் பயப்படுற? உடம்பு சிலுக்குதே.
ஒரு சமயம் நிகடபதம் செய்தாலும் செய்து விடுவான்.
ஆ
நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன?
இவன் இருதயம் என்று சொல்லக்கூடிய கூட்டுக்குள்ளே அமர்ந்து விடப் போகிறேன்.
ஆ
என்னை எப்படி பிடித்து கட்டுவார்?
அடுடு.
அது ஒன்று.
ஆ
இந்த நாகமணி மண்டபமாகப்பட்டது 12,000 தூண் படைத்த மண்டபம்.
ஆ
12,000 கண்ணனாக அவதாரம் தாங்கி என் உண்மையான உருவத்தை இருதயம் என்று சொல்லக்கூடிய கூட்டிலே அமர்ந்து விட்டால் என்னை பிடிச்சே கட்ட முடியாது.
ஆ ஆ ஆ
நான் அவதார புருஷன் அல்லவா? அவனுக்கு என்ன தெரியும் என் சமாச்சாரம்?
ஆ ஆமா
சகாதேவா
மாமா,
மாமா,
உண்மையாக என்னை கட்டி நிகழ்வு செய்ய போகிறாயா?
உண்மையாக கட்டுவான் மாமா.
அப்படி என்றால் இந்த 12,000 தூண்களில 12,000 கண்ணனாக அவதாரம் எடுத்தீர்.
ஆம் மாமா, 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 மாமா.
பிடித்து கட்டு பார்க்கலாம்.